ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஏசியை கண்டுபிடித்தது யார்? முதல் முதலில் ஏசி எதற்காக கண்டுபிடிக்கப்பட்டது என்று தெரியுமா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம். இன்று ஏசி இல்லாத ஆபீஸ், 5 ஸ்டார் ஹோட்டல்கள், திரை அரங்கங்கள், அடுக்குமாடி கட்டடங்களையே காண்பது அரிது. ஒரு காலத்தில் ஏசி என்றால் பணக்கார வீடுகளில் மட்டும் பார்க்கலாம். ஆனால் இன்றோ பெரும்பாலான வீடுகளில் ஏசியை பார்க்கலாம். இப்படி அன்றாட வாழ்க்கையில் தேவைப்படும் ஏசியை கண்டுபிடித்தது யார்? ஆமாம், அவர்தான் வில்ஸ் கேரியர் என்பவர் ஆவார். இவர் அமெரிக்காவில் உள்ள அங்காலோ என்ற இடத்தில் 1876ஆம் ஆண்டு பிறந்தார். இவருக்கு சிறு வயதில் இருந்தே இயந்திரங்கள் மேல் அதிக ஆர்வம் கொண்டவர். வில்ஸ் கேரியர் எதற்காக ஏசியை கண்டுபிடித்தார்? வாங்க பார்க்கலாம். நியூயார்க்கில் புகழ்பெற்ற புத்தக நிறுவனத்தில் உள்ள பிரிண்ட் இயந்திரம் அடிக்கடி பழுதாகி நின்றதால் புத்தகம் அச்சிட்டு வெளியிடுவதில் பல சிரமங்களை சந்தித்தனர். இந்த நிறுவனத்தில் பணியாற்றும் ஒருவர் வில்ஸை பற்றி கேள்விப்பட்டு அவரை அச்சிடும் இடத்திற்கு அழைத்து வந்தார். வில்ஸ் உள்ளே நுழையும் போதே வெப்பம் தாக்குதலை உணர்ந்தார். அதன் பிறகு அவர் இயந்திரங்கள் இருக்கும் இடத்தை ஆய்வு செய்தார். அப்பொழுது அவர் அதிக வெப்பத்தை உணர்ந்தார். இந்த சிக்கல்களை தீர்க்க ஒரு குளிர்சாதன பெட்டியை அந்த இடத்தில் வைத்தார். இதனால் அந்த இடம் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி அடைந்தது. சந்தித்த சிக்கல்களுக்கு தீர்வை கண்டுபிடித்தார். இதை அறிந்த பல நிறுவனங்கள் அவரை அழைக்க தொடங்கியது. இதை அறிந்த அவர் கேரியர் என்ற நிறுவனத்தை தொடங்கினார். இந்த நிறுவனம் தான் இன்று வரை பல வடிவிலான ஏசிகளை உருவாக்கி விற்று வருகிறது.